தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். படையாண்ட மாவீரா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா குரு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை மையமாக வைத்து ஒரு படம் வெளியாச்சு. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் கூட அந்த படத்துடைய ஆடியோ லஞ்சுக்கெல்லாம் போயிருந்தார். அதே போல அந்த படத்தை முன்கூட்டியே பார்த்திருந்தார். படம் நன்றாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டியுமே கொடுத்திருந்தார் அப்படிங்கிறத நீங்க கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் உறவுகளே. ஸோ தற்பொழுதைய சூழலில் கூட வந்து அந்த படத்துடைய இறுதி வசனமாக இனி வரும் காலங்களில் தமிழ் தேசியத்துடைய தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் ஒருவர் தான் இருக்கிறார், இந்த மக்களுக்கான ஒரு தலைவராக அவர் தான் இருக்கிறார் அப்படிங்கிறத நான் மனதில் வைத்து தான் இந்த வசனத்தை எழுதினேன் அப்படிங்கிற மாதிரி அந்த படத்துடைய வசனகர்த்தாவுமே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருங்க. ஸோ அதுவுமே மிகப்பெரிய அளவு வந்து வைரல் ஆச்சு. ஐயா பாலமுரளிவர்மன் தான் அந்த படத்துடைய ஒரு எழுத்தாளராக இருந்தார். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் நான் சீமான் அவர்களுமே ஒரு அறிக்கை இன்றைய தான் வெளியிட்டிருக்காரு. அந்த படம் சம்பந்தமாக ஒரு முறை நான் வாசிச்சு போய் காமிக்கிறேன். படையாண்ட மாவீரா, வீரமும் ஈரமும் கொண்ட ஒரு மாவீரனின் வரலாறு. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், வன்னியர் சங்க தலைவர், பெருமதிப்பிற்குரிய அண்ணன் காடுவெட்டி குரு அவர்களின் போர்க்குணம் மிக்க போராட்ட வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்டு பேரன்பு மிக்க தம்பி வ. கௌதமன் எழுதி இயக்கி நடித்துள்ள படையாண்ட மாவீரா திரைப்படத்தை சிறப்பு காட்சியில் கண்டு ரசித்தேன். வாழ்க்கை வரலாற்றை அதிலும் அரசியல் சார்ந்த போராட்ட வாழ்க்கை திரைப்படமாக காட்சிப்படுத்துவது அத்தனை எளிதானது அல்ல. உண்மைக்கு புறம்பானதாக முற்றிலும் அந்நியப்படாமலும் அதே நேரத்தில் ரசிகர்களுக்கு சலிப்பூட்டாமலும் கவனமாக கையாள வேண்டும். தம்பி கௌதமன் ஏற்கனவே வனக்காவலர் வீரப்பனார் அவர்களின் வரலாற்றை சந்தனக்காடு தொடராக படைத்த அனுபவத்தினால் குறையேதுமின்றி காட்சிகள் ஒவ்வொன்றையும் விறுவிறுப்பாக அமைத்து கண்களுக்கு விருந்து கலை விருந்து படைத்துள்ளார். இளம் வயது நாயகனாக வரும் அன்பு மகன் தமிழ் கௌதமன் தந்தையை மிஞ்சும் தனயனாக அசாத்திய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி வியக்க வைத்துள்ளார். நாயகனின் தந்தையாக வரும் தம்பி சமுத்திரகனி சில காட்சிகளில் மட்டுமே தோன்றினாலும் தம்முடைய காத்திரமான பாத்திரத்தாலும் சாதி மதம் கடந்து இந்த இனத்தை ஒன்றிணைக்க நிச்சயம் ஒருத்தன் வருவான் போன்ற அழுத்தமான உரையாடலாலும் நெஞ்சில் நிற்கிறார். படத்தின் நாயகி பூஜிதா சிறப்பான நடிப்பினால் முத்திரை பதித்துள்ளார். படத்தில் முதன்மை வேடங்களில் நடித்துள்ள அண்ணன் இளவரசு, அண்ணன் மன்சூர் அலிகான், சரண்யா பொன்வண்ணன், ஆடுகளம் நரேன், ரெடின் கிங்ஸ்லி, மதுசூதன ராவ் என அனைவருமே மிகச் சிறப்பான நடிப்பினை வெளிப்படுத்தி படத்திற்கு பெரும்பலம் சேர்த்துள்ளனர். அன்பு தம்பி பாலமுரளிவர்மனின் உணர்வுபூர்வமான அழுத்தமான உரையாடல்கள் படத்தின் உயிர்நாடியாக அமைந்துள்ளது. முத்தமிழ் பேரறிஞர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் காலத்திற்கும் களத்திற்கும் ஏற்ற பொருள் பொதித்த பாடல் வரிகள் மெய்சிலிர்க்க வைக்கிறது. அன்பு தம்பி ஜி.வி. பிரகாஷ்குமார் அவர்களின் இசை மனதை மயக்கச் செய்கிறது. சாம் CS அவர்களின் பின்னணி இசையும் ராஜா முகமதுவின் படத்தொகுப்பும் மிகச்சிறப்பாக அமைந்துள்ளது. அதை போன்று ஸ்டண்ட் சில்வாவின் சண்டை காட்சிகளும் தினேஷ் மற்றும் கணேஷ் அவர்களின் நடனமும் படத்தின் விறுவிறுப்பை அதிகரிக்கிறது.
ஒளிப்பதிவாளர் வெற்றிவேல் மகேந்திரன் மற்றும் கோபி ஜெகதீஸ்வரன் இருவரும் காட்சிகள் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாக காட்சிப்படுத்தியுள்ளனர். தான் பிறந்த மண்ணிற்காக போராடும் வீரமும் மக்களின் நல்வாழ்வுக்காகவும் சமரசமற்று நிற்கின்ற ஈரமும் கொண்ட ஒரு மனிதரின் மறைக்கப்பட்ட மறுபக்கத்தை தம் கலைத்திறனால் அனைவரும் அறிய வெளிப்படுத்தியதுதான் படையாண்ட மாவீரா என்ற இம்மகத்தான படைப்பின் மாபெரும் வெற்றியாகும். எத்தகைய சூழ்நிலையிலும் பணத்திற்கு விலை போகாது தான் பிறந்த இனத்திற்காக இறுதி வரை களத்தில் நின்ற போராளியின் போராட்ட வாழ்வே படையாண்ட மாவீரா திரைப்படைப்பாகும். இத்திரைப்படத்தில் பங்காற்றிய நடிகர், நடிகையர் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் பாராட்டுகளும். படையாண்ட மாவீரா திரைப்படம் மாபெரும் வெற்றியடைய நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்காருங்க. ஸோ இந்த படத்துடைய பல வசனங்கள் அப்படிங்கிறது தற்பொழுது சூழல பேசுபொருளாக மாறி இருக்கிறது. நான் முன்பே சொன்ன மாதிரி இந்த இனம் சார்ந்து இருக்கின்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், சாதி மதம் கடந்து இந்த இனத்தை இணைக்க ஒருவன் வருகிறான் அப்படிங்கிற மாதிரி வசனமாக இருக்கட்டும், இல்லை படத்தோட இறுதி காட்சியில் வருகின்ற இதற்கு முன்பு இருந்த பிரபாகரன், தமிழரசன் போன்றவர்களுக்கு பிறகு இந்த இனத்தை இணைக்க ஒரு நபர் வருவார் அப்படிங்கிற மாதிரியான கடைசி வசனங்களாக இருக்கட்டும், அதே போல சட்டசபையில் எழுந்து நின்று இங்க தமிழ்நாட்டில் தமிழர்கள் யாரும் ஆட்சி செய்யவில்லை, தமிழர்களுக்கான ஒரு இடமே வந்து பங்களிப்பு அப்படிங்கிறது மிக குறைவாக இருக்கிறது, ஒட்டுமொத்த அமைச்சரவையிலுமே தெலுங்கர்கள் தான் நிரம்பி இருக்கிறார்கள் அப்படிங்கிற அது போன்ற வசனங்களா இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பேசுபொருளாகவே தற்பொழுது சூழல் மாறி நிற்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ இதை குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. அவர்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.